வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, ஒரே நேரத்தில் அண்ணன் தம்பிக்கு திருமணம் செய்யக்கூடாது, அது ஏன் அப்படின்றது பார்க்க போகிறோம். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவருக்கு ஒரே இடத்துல ஒரே நேரத்தில் திருமணம் செய்து வைக்கும்போது இருவரில் ஒரு தம்பதியருக்கு மட்டுமே வளவா வளமான வாழ்வு அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவங்க. அது அதை அப்படி சொல்கிறதுனால காரணம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த அக்காள் தங்கை இருவருக்கும் ஒரே நேரத்தில் திருமணம் செய்து வைக்கும்போது பெற்றோர் ஏதேனும் ஒரு பெண்ணை மட்டுமே கன்னிகாதானம் செய்து தர இயலும். மற்றொரு பெண்ணிற்கு குடும்ப பெரியவர்களில் வேறு யாரையேனும் அமரை வைத்துத்தான் கன்னிகாதானம் செய்ய முடியும். அவ்வாறு செய்யும் பொழுது அந்த தகப்பன் தான் பெற்ற இந்த பெண்ணை கன்னிகாதானம் செய்து தர வேண்டிய கடமையிலிருந்து தவறியவன் ஆகிறான். இவ்வாறு கடமை தவறி செய்யப்படும் ஒரு செயல் முழுமை பெறாது. பெற்றவர் உயிருடன் இருக்க மற்றவர் செய்து தரும் கன்னிகாதானம் முழுமை பெற முடியாது. தானத்திலே சிறந்த தானமாகவும் மிகப்பெரிய தானமாகவும் இந்த கன்னிகாதானத்தை சாஸ்திரம் மகாதானம் என்ற பெயரில் அழைக்கிறது. ஒரு குடும்பத்தில் ஒரு நேரத்தில் இந்த மகாதானத்தை ஒரு முறை மட்டுமே செய்யவும் பெற்றுக்கொள்ளவும் முடியும். மற்றொரு மகாதானம் செய்யவோ அல்லது பெற்றுக்கொள்ளவோ புதிதாக மற்றொரு நேரத்தினை தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த விதி ஒரே தாயின் வயிற்றில் பிறந்த இரு பிள்ளைகளுக்கு மட்டுமே பொருந்தும். வெவ்வேறு குடும்பங்களைச் சேர்ந்த வெவ்வேறு பிள்ளைகளுக்கு ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் திருமணங்கள் நடத்துவதில் எந்த தவறும் இருக்காது. நன்றி.